வணக்கம் மக்களே. தன்னை கடுப்பேத்தன ஆஸ்திரேலிய கேப்டனுக்கு தரமான பதிலடிய virat kohli கொடுத்திருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆஸ்திரேலிய கேப்டன் பேட் கமின்ஸ் இந்திய வீரர் virat kohli கடுப்பேத்தும் விதமா ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி விளம்பரம் ஒன்றுல பேசியிருக்காரு. இந்த தொடர் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தொடங்க போகுது. உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்கள் virat kohliயோட பேட்டிங்குக்கான ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. சாம்பியன் டிராபி தொடரை பிரபலப்படுத்தும் விதமா எடுக்கப்படுற விளம்பரத்துல தாடிய ஷேவ் செய்யும் பேட் கமின்ஸ் களத்துல ஒவ்வொரு நாட்டோட பேட்ஸ்மேனையும் எப்படி கிண்டல் செஞ்சு ஆத்திரம் ஊட்டுறது அப்படின்னு பயிற்சி செஞ்சுட்டு இருந்திருப்பாரு. இந்த வீடியோ இணையத்துல வைரலாச்சு. இதுல கோலி பத்தி அவர் என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னா, hey Kohli, I have never seen you bat this slowly அப்படின்னு கேலி பண்ணிருப்பாரு. கடந்த சில போட்டிகள்ல சுமாரான ஆட்டத்தை வெளிப்படுத்தும் கோலியோட ஸ்ட்ரைக் ரேட்டை கேலி செய்யும் விதமா கமின்ஸ், கோலி நீ இவ்ளோ மெதுவா விளையாடி நான் பார்த்ததே இல்ல அப்படின்னு சொல்லிருப்பாரு. இந்த வீடியோவை பார்த்த கோலி ரசிகர்கள் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அது எப்படி அவர் எங்க கோலிய கிண்டல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. கண்டிப்பா இதுக்கான பதில சாம்பியன் டிராபில கோலி கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா பேட் கமின்ஸ் சாம்பியன் டிராபி தொடர்ல விளையாடுவாரா அப்படின்றதுதான் இங்க கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா சமீபத்துல ஆஸ்திரேலியா தலைமை பயிற்சியாளர் ஆண்ட்ரூ மெக்டொனால்ட் கமின்ஸ் அணில இணைய வாய்ப்பே இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சமீபத்துல கமின்ஸ்க்கு இரண்டாவது குழந்தை பிறந்ததுனால தற்போது நடைபெற்று வரக்கூடிய இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் போட்டியிலையும் கமின்ஸ் விளையாடல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதோட கணுக்கால் காயத்தினாலையும் ஓய்வுல இருக்காரு. கமின்ஸ் இல்லாத நிலையில ஆஸ்திரேலியா அணிக்கு தலைமை தாங்க ஸ்டீவ் ஸ்மித் மற்றும் டிராவிஸ் ஹெட்டோட பெயர்கள் பரிசீலனை செய்யப்பட்டு வரதா மெக்டொனால்ட் சொல்லியிருந்தாரு. கமின்ஸோட இழப்பு ஆஸ்திரேலியா அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாதான் பார்க்கப்படுது. இந்த நிலையில virat kohli அவர்கள் பேட் கமின்ஸ்க்கு பதிலடி கொடுக்கும் விதமா பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இது மாதிரி பல விமர்சனங்களை என்னோட வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன். இது மாதிரி நடக்கும்போது ஒவ்வொரு முறையும் நான் ஸ்ட்ராங்கா கம்பேக் தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடந்த ஓடிஐ வேர்ல்டு கப்க்கு முன்னாடி நான் மோசமான ஃபார்ம்ல இருக்கேன் அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அந்த தொடர்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸை நான் கொடுத்தேன். அப்படி இருக்கும்போது சாம்பியன் டிராபி தொடர்லயும் அதே மாதிரி சாதனை பண்ண நான் தயாராவே இருக்கேன். இதை செஞ்சு முடிச்சுட்டு கமின்ஸ்க்கு நான் பதிலடி கொடுக்கறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. கமின்ஸ் இதுல Ben Stokes, Ollie Pope, Quinton de Kock இந்த மாதிரி பல cricket வீரர்களை நகைச்சுவையா கிண்டல் பண்ணிருப்பாரு. ஆனா இதுல ரொம்ப வைரலா போனதே இவரு virat kohli பத்தி பேசினதுதான். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி நெருங்கி வரக்கூடிய நிலையில இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் இறுதி கட்டத்துல இருக்காங்க. இந்திய அணி இப்போ இங்கிலாந்துக்கு எதிராக மூணு போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர்ல விளையாட போறாங்க. ஐம்பது ஓவர் உலக கோப்பை தொடருக்கு அப்புறமா சமீப காலமாவே நடந்து வரக்கூடிய ஒரு நாள் போட்டியில rohit sharma நூத்தி இருபது ஸ்ட்ரைக் ரேட்ல விளையாடிட்டு வராரு. அதே மாதிரி virat kohliயும் ஒரு நாள் cricketல ஏகப்பட்ட சாதனையை நிகழ்த்திட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஸ்கோர் அடிக்கக்கூடிய திறமையான வீரர்கள். ரெண்டு பேரும் சிறப்பா விளையாடினாங்க அப்படின்னா சாம்பியன் டிராபி தொடர்ல இந்தியா கண்டிப்பா வெற்றி அடைவாங்க. நன்றி, வணக்கம்.